ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்திலே இந்த மாதம் ஒரு நன்மை பயக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு இந்த மாதம் உங்களுக்கு வருமானங்கள் இல்லை என்றாலும் நஷ்டத்தின் பகுதி கம்மியாக இருக்கும். வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும். ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். உங்களுடைய கோபங்களை கொஞ்சம் குறைத்து கொண்டு வருகின்றவரிடத்திலே நல்ல விதமாக அன்பாக பேசி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய வியாபார நேர்த்தியில் கடுமையாக உழைத்து முன்னேறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்துவிடும். இந்த மாதத்திலே பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனமாக இருந்து உங்களுடைய படிப்பில் கவனத்தை செலுத்தி நீங்கள் படித்தீர்களேயானால் கண்டிப்பாக வெற்றியடைய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை என்பது மேலோங்கி இருக்கும். வருமானம் குறைவாக இருந்தாலும் இந்த மாதத்திலே அன்புள்ள மனையாள் மூலமாக உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் தீரும். திருமணம் செய்து கொடுத்த பெண்களிடத்திலே சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து உங்களுடைய மகளோ மகனோ அதை சரி செய்து கொள்வார்கள். வேலைக்கு செல்லக்கூடிய இருபாலரும் தங்களுடைய வேலையில் கவனமாக இருந்து அதை செய்து கொண்டீர்களேயானால் கண்டிப்பாக நன்மை பயக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும். இந்த மாதம் என்பது செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்தில் இருப்பதனால் மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு அட்வான்ஸ் போன்ற முன்பணம் செலுத்தக்கூடிய நேரம் வந்தால் கண்டிப்பாக அதை செலுத்துங்கள். இதில் வெற்றி அடையலாம். உங்களுடைய வாழ்நாள் கனவாக இருக்கக்கூடிய வீடு என்பது இந்த மாதத்தில் வாங்குவதற்கு சாத்தியமாக இருக்கும். அதை வெற்றியோடு இந்த மாதத்திலே தொடங்குவது நல்ல விதமாக இருக்கும். பேங்க் போன்ற பணம் வரவு வரக்கூடிய இடங்களில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பணங்களை லோன் மூலமாக பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதை தொடர்ந்து முயற்சி செய்தீர்களேயானால் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கி இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகளோடு இந்த மாதம் கடந்து செல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
ஃப்ளைட்டுக்கே எலுமிச்சம்பழத்தை பலியிட்டுட்டு தானே எடுக்கிறாங்க.
ஆமா.
அதை கொடுத்தாச்சுன்னா அது மேலே அளவு கடந்த நம்பிக்கை. ஒரு பெரிய வண்டி வாங்கியிருப்பாங்க, ஒரு சின்னதாக எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
கரெக்ட். அதுவும் டயர் கடையில வச்சு எடுத்துட்டு தான் கோயிலுக்கே போகணும்னாலும் போவாங்க.
ஆமாம், ஒரு கல்யாண விஷயத்துக்கு போகட்டும், ஒரு கோயிலுக்கு போகட்டும், அப்போ எலுமிச்சை அந்த இடத்துல ஒரு ஆப்பிளவோ இல்லை ஒரு பலாப்பழத்தையோ ஒரு பூசணிக்காயோ கொண்ட வச்சு பண்ணுறது கிடையாது.
ஆமா. ம். அதானே.
எலுமிச்சம்பழத்து மேலே அளவு கடந்த நம்பிக்கை.
ஓகே.
நான் இதை சார்ந்த விஷயத்துக்காக சொல்லலை. எலுமிச்சம்பழம் அது எப்படி, அது ஒரு பெரிய மிராக்கள் அப்படி தான் சொல்லணும்.
ஓகே.
எலுமிச்சம்பழம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம். அண்ட் அதே மாதிரி மண்ட ஓடுங்கய்யா. மண்ட ஓடு வந்து நாங்க நிறைய இந்த மாந்திரீகம் செய்யறவங்க யூஸ் பண்றதும் பார்த்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதுலயும் தலச்சம்புள்ளையோட மண்ட ஓடு வச்சுதான் பண்ண முடியும், பண்ணா பவர் உண்டுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது கூட ஒரு எலும்பும் எப்பவுமே இருக்கிறத நாங்க பாக்குறோம். இதுக்கான தொடர்பு என்ன? இதுக்கான காரணங்கள் என்ன? இது யூஸ் பண்றது?
ம். இப்போ தலச்சம்புள்ளோட மண்டவோட உண்மை, பக்கத்திலே ஒரு எலும்பு இருக்கிறது, வலது கை, அது மந்திரக்கோள்.
ம். ஓ! ஓகே.
தலச்சம்புள்ளையோட மண்டை ஓடு பயன்படுத்துறது உண்டு.
ம்.
இப்போ நான் போய் ஒரு இடத்துல குழியை நோண்டி அந்த மண்டை ஓடை எடுத்துகிட்டு வரேன்னா அது அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது தலைச்சம்புள்ள மண்டை ஓடு நம்மளால் உறுதிப்படுத்த முடியாது.
ஆ, அடுத்து நான் அதான் கேட்க வந்தேன். எப்படி ஒரு மண்டை ஓடு வச்சு இது தலச்சம்புள்ளையா
ஆமாம் ஆ.
ஆ அது எனக்கு அதனால வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து இது வம்சாவழியான தொழில்.
இரண்டாவது புள்ளையா?
நான் நிறைய காணொலிகளை பதிவிட்டுருக்கேன். எங்கள் தாத்தா மாந்திரிகர், அப்பா மாந்திரிகர், நான் மாந்திரிகர்.
ம், ம்.
இது வம்சாவழியாக வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். எனக்கு தம்பிக்காரனுக்கு இதில் உடன்பாடு இல்லை. இது வாரிசு அடிப்படையில் இந்த தொழிலை எடுத்தே தீரணும். இதுதான் கட்டாயம்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அவங்க பயன்படுத்தின பொருளை வந்து நமக்கு தருவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம வேணும்னா இன்னைக்கு தகுந்தாற் போல் வேறு வேறு பொருள்கள் மாறும்.
ஓகே. ம்.
ஆனால் அந்த மண்டவோட கையெலும்பு மாறாது. இது வம்சா வழியாக பயன்படுத்தணும். அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
இப்போ போய் நம்ம எடுக்க முடியாது. எது தலைச்சம்பிள்ளை, எது தலைச்சம்பிள்ளையோட கையெலும்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்ஹ்ம். ஓகே.
இது எல்லாருக்கிட்டையும் இருக்குமா? இதுதான் கேள்வி. இந்த தலைச்சம்பிள்ளையினுடைய மண்டவோடு தலைச்சம்பிள்ளையோட கையெலும்பு எல்லா மாந்திரிகர்கிட்டையும் இருக்குமா?
ஆ. ம்.
இருக்காது. ஒரு சில பேர் பர்டிகுலராக. இப்போ நம்ம இது ஒரு தப்பாக போகாது. ஆனால் நான் சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ வந்து ஒரு மருத்துவ குலம்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து முடித்திருத்துற சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இன்னும் ஒரு தொழில் பண்ணுறவங்க, அவங்க துணி துவைக்கிற ஒரு தொழிலை சார்ந்தவங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. இப்போ பணிக்கர்னு ஒரு சமுதாயம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திரிகம் தான் பண்ணுவாங்க.
ஓ!
புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் பணிக்கர் வம்சாவழியை சேர்ந்தேன்.
ஓகே.
அந்த பணிக்கருங்கிறவங்க வந்து மாந்திரிகத்துக்காகவே பிறந்தவங்க.
ஆ.
அவங்க மாந்திரி அதனால தான் மலையாள மாந்திரிகர் என்னன்னு சந்திரகுமார். இதுக்கு கூட விளக்கம் கேட்டாங்க. இது என்ன மலையாள மாந்திரிகர் என்னன்னு சந்திரகுமார்னா என்ன?
ஆ.
இது கேரளாவிலேருந்து வந்த வம்சாவழி, அதனால மலையாள மாந்திரிகர்.
ஓகே.
என்னன்னு சந்திரகுமார்னா என்ன? ஒரு எண்ணு அப்பாவோட இன்சியல், ஒரு எண்ணு குருநாதரோட இன்சியல்.
ம். ஓ!
சந்திரன்னா நிலவு, குமார்னா குளிரவு.
ஓகே.
இதுதான் அந்த பேரோட விளக்கம் என்னன்னு சந்திரகுமாருங்கிறதுக்கு.
ஓகே. ம், ம்.
அப்போ இந்த வம்சாவழியாக வர்றவங்க தான் இதை பயன்படுத்துவாங்க. எல்லாருக்கிட்டையும் மண்டை இந்த மண்டவோட என்ன செய்கிறாங்க? இப்போ ஒருத்தர் வசியம் பண்ண வர்றாங்க அப்படின்னா அந்த ஆணோட போட்டாவையும் பெண்ணோட போட்டாவையும் அதில் ஒரு சில கத்தாழ நாருன்னு ஒன்று இருக்குது, கன்னி நாருன்னு ஒன்று இருக்குது.